நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு குருவும் சீடனும் அடர்ந்த காட்டின் வழியே நடந்து வந்து கொண்டிருந்தனர். இரவு நெருங்கவே ஒரு மரத்தின் அடியில் உறங்கி காலை நடைப்பயணத்தை தொடரலாம் என்று முடிவு செய்து ஒரு மரத்தை தேர்ந்தெடுத்து அதன் அடியில் உறங்கினார்கள். மறுநாள் பொழுது விடிந்தது. குருவும் சீடனும் ஆற்றில் நீராடினார்கள். இருவரும் சூரியனை வணங்கிவிட்டு அப்பொழுது சூரிய பகவான் ஆசிரியாக தோன்றி, வேதகுருவே, உமக்கு வணக்கம். உங்கள் வணக்கத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். இன்று சூரியனான நான் மறைவதற்குள் உங்கள் சீடனின் உயிர் ஒரு ராஜநாகத்தால் தீண்டப்பட்டு இறந்து போய்விடுவான். முடிந்தால் உங்கள் குரு வலிமையால் அவனை காப்பாற்றுங்கள் என்று கூறி மறைந்தார் சூரிய பகவான். குருவும் சூரியனை வணங்கிவிட்டு சீடனை கவலையோடு பார்த்தார். இருவரும் சிறிது பழங்களை பறித்து பசி ஆறிய பின் அருகே உள்ள கோவிலில் இறைவனை வணங்கினார்கள். பின் ஊரை தாண்டி காட்டு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தனர். சற்று களைப்பு ஏற்படவே இருவரும் ஒரு மரத்தடியில் அமர்ந்து கண்ணயர்ந்து சீடன் தூங்கினானே தவிர குரு தூங்கவே இல்லை. சீடனையே உற்று உற்று நோக்கி கொண்டிருந்தார். ஐயோ பாவம், இவன் இன்னும் சற்று நேரத்தில் உயிர் பிரியப் போகிறதே என்று. சீடனின் உயிரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்து கண்விழித்து காத்திருந்தார் குரு. அப்பொழுது ஒரு ராஜநாகம் நீண்ட படம் எடுத்தபடி சீடனின் அருகே வந்து அவனை கொல்ல வந்தது. இதை பார்த்து பதபதைத்த குரு, ராஜநாகமே நில் என்று ஆணையிட்டார். ராஜநாகமும் குருவின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நின்றது. குரு ராஜநாகத்தை பார்த்து, நீ என் சீடனின் உயிரை எடுக்கவே வந்துள்ளதை நான் அறிவேன். குரு பக்தி மிகுந்த சீடனை காப்பாற்றுவது ஒரு குருவின் கடமை. அதனால் என் சீடனின் உயிரை எடுக்க நான் அனுமதி மா அனுமதிக்க மாட்டேன் என்று தடுத்தார். இப்பொழுது ராஜநாகம் பேசியது, வேதகுருவே, உங்கள் சீடனின் கழுத்தில் என் நாவை வைத்து இரத்தத்தை உறிஞ்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த கால பைரவன் எனக்கிட்ட விதி. அனைத்தும் உணர்ந்த தாங்களே என் கடமையை செய்ய விடாமல் இப்படி தடுத்து என்னை நிறுத்தலாமா என்று முறையிட்டது. காலன் இட்ட கட்டளையை நான் செய்தே ஆக வேண்டும் என்று சொன்னது. உடனே குரு, அப்படியென்றால் என் சீடனின் இரத்தத்தை உறிஞ்ச வேண்டும் என்பதுதானே உனக்கு காலன் இட்ட கட்டளை? சரி, சற்று பொறு, நானே அவனது இரத்தத்தை உனக்கு ஊட்டுகிறேன். அதை உறிஞ்சியதும் நீ உன் கடமையை செய்துவிட்டு பலனை பெறுவாய் என்று கூறி ஒரு சிறு கத்தியை எடுத்து குரு அதை சீடனின் கழுத்தில் வைத்து இரத்தம் வரும் அளவு ஆழம் வைத்து கத்தியை கீறினார். தன் கழுத்தில் கூர்மையான ஏதோ கீறுவதை உணர்ந்த சீடன் கண் விழித்து பார்த்தான். குரு தன் கழுத்தில் கத்தியை வைத்து கீறுவதை உணர்ந்து பின் கண்ணை மூடி சிறிது நேரம் அசையாமல் அப்படியே படுத்தபடியே இருந்தான். சீடனின் பல துளி இரத்தத்தை எடுத்த குரு அதை ராஜநாகத்துக்கு ஊட்டிவிட்டார். ராஜநாகமும் குருவின் சாபத்துக்கு நாம் ஆளாகாமல் நம் கடமை நிறைவேற்றியதை என்ற மகிழ்வோடு இரத்தத்தை உறிஞ்சிவிட்டு வந்த வழியே சென்றது.
குருவும் சீடனின் உயிரை காப்பாற்றிய நிம்மதியோடு அவனது கழுத்தில் முன்னமே தான் எடுத்து வைத்திருந்த பச்சிலை சாற்றை பிழிந்து சீடனின் கழுத்து பகுதியில் பற்று போட்டுவிட்டு நிம்மதியோடு தூங்க சென்றார். சிறிது நேரம் இருவரும் நன்றாக களைப்பு தீர உறங்கிய பின் எழுந்து அமர்ந்தனர். அப்பொழுது சீடன் தன் கழுத்தில் பற்று இருப்பதை தொட்டு பார்த்துவிட்டு எதுவும் குருவிடம் கேட்காமல், குருவே, நாம் நடைப்பயணத்தை தொடரலாமா என்று கேட்டான். குரு சிரித்துக்கொண்டே, சீடனே, நான் சற்று முன் உறங்கும்போது நான் உன் கழுத்தில் கத்தி வைத்தபோது நீ என்ன நினைத்தாய்? உனக்கு பயம் எதுவும் உண்டாகவில்லையா என்று புன்னகையுடன் கேட்டார். சீடன், குருவே, என் கழுத்தில் ஏதோ ஊறுவதை உணர்ந்தேன். விழித்தும் பார்த்தேன். கையில் கத்தியுடன் நீங்கள் என் கழுத்தை அறுப்பதை நான் உணர்ந்தேன். ஆனால் என் குருநாதராகிய தாங்கள் எனக்கு எந்த கெடுதலும் செய்ய மாட்டீர்கள் என்பதை நான் அறிவேன். அதனால்தான் நான் நிம்மதியாக உறங்கினேன். இப்பொழுது எழுந்து பார்த்ததும் என் கழுத்தில் உள்ள மூலிகை பற்றியும் பார்த்தேன். என் குருநாதராகிய உங்களுக்கு என் ஊன் உயிர் உள்ளம் அனைத்தும் அர்ப்பணம். அதனால் எனக்கு அதிலும் எந்த விஷயம் எந்த கவலையும் இல்லை என்று கூறி பணிந்து நின்றான். குருவும் சீடனை ஆற தழுவி அவனோடு நடக்கலானார். நண்பர்களே, நமக்கு விதித்த விதி என்றும் நடந்தே தீரும். அந்த விதியை மாற்ற அந்த இறைவனாலும் கூட முடியாது. ஆனால் நமக்கு விதியை விதித்த விதியை சற்று மாற்றி பார்க்கலாம். நல்லது கெட்டது எல்லாவற்றுக்கும் இறைவனே பொறுப்பு என்று அவனை சரணடைந்து விட்டால் நமக்கு நடக்க இருக்கும் தீமையும் இறைவன் அருளால் நன்மையாக நடக்க வாய்ப்பு. இதில் சீடன்தான் நாம், குருதான் நம்முடைய கடவுள், ராஜநாகம்தான் நம்முடைய விதி. ராஜநாகம் சீடனின் கழுத்தில் உள்ள இரத்தத்தை உறிஞ்சி ஆக வேண்டும் என்பது விதி. அந்த விதி அவன் உயிர் பறிபோகும் என்பதுதான் எழுதி வைத்திருந்தது. இறைவனை அவன் வழிபட்டதால் குரு மூலமாக அவன் உயிர் காப்பாற்றப்பட்ட காப்பாற்றப்படவிட்டது. அதே போலத்தான் நாம் விதியை மாற்ற இயல வேண்டும் என்றால் இறைவனை அர்ப்பணிப்போடு நாம் வணங்க வேண்டும். அப்பொழுது இறைவன் நமக்கு வரவிருக்கும் தீமையை ஆரா யாராவது ஒரு ஒருவர் மூலமாக அதை மாற்றி எழுதி நமக்கு நன்மையை உண்டாக்கி விடுவார். வரும் தீமையை அகற்றி விடுவார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.